கமலஹாசன் பாஜகவின் பி டீமாக செயல்படுவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் குற்றம் சாட்டுவது குழப்பத்தின் உச்சத்தில் பேசி வருவதையே காட்டுவதாக கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் சி.பி.ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் பிரசாந்த் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
எந்த அளவுக்கு ஆதரவோடு இருக்கிறேன்னு நினைக்கிறீங்க?
மக்களிடத்தில் ஒரு மகத்தான நம்பிக்கை வந்திருக்கிறது. மீண்டும் மோடியின் ஆட்சி தொடர்கின்ற பொழுதுதான் தொழில் வளர்ச்சி ஏற்றம் பெற முடியும், விவசாய வளர்ச்சி ஒரு புதிய சிகரத்தை தொட முடியும் என்கின்ற உண்மையை மக்கள் தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். குழப்பமில்லாத நிலையான மத்திய ஆட்சிதான் இந்த தேசத்தினுடைய நலனையும் தமிழகத்தினுடைய நலனையும் காக்க முடியும் என்பதில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். யார் பிரதமர் என்று சொல்ல முடியாத ஒரு கூட்டணி இந்த தேசத்தை வழிநடத்த இயலாது என்பதை தெல்ல தெளிவாக மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அமோகமான வரவேற்பை ஒரு முகமாக அளித்து கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக தொழில் நகரமாக இருக்கிற கோவைங்கிறது ஜிஎஸ்டியால் பாதிக்கப்பட்டிருக்கிற பல்வேறு தரப்பட்ட கோரிக்கையாக இருக்கிறது. நீங்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர்களுக்கு அவர் ஜிஎஸ்டி வரியை குறைப்பதற்கு, தொழில் நகரத்திற்கான ஜிஎஸ்டி குறைப்பதற்கு என்ன மாதிரி முயற்சிகள் எடுப்பீங்க சார்?
ஜிஎஸ்டி போன்று ஒரு வரி சீர்திருத்தம் நிச்சயமாக இந்த நாட்டிற்கு தேவை. ஒரே இரவில் இந்த நாடு முழுவதும் இருந்த அத்தனை செக் போஸ்டுகளும் ஜிஎஸ்டியால் தான் தூக்கி எறியப்பட்டது மோடி அவர்களால். ஜிஎஸ்டியில் ஒரே ஒரு பிரச்சனையை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம். அது ஜாப் ஆர்டரை எடுத்து செய்கின்றவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் என்பது, அதை தவிர்த்து அத்துணை ஜிஎஸ்டி பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்பட்டு விட்டது. இந்த பதினெட்டு சதவீதத்தை மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொள்கின்ற நேரத்தில் அது என்ஜினியரிங் தொழிலுக்கு ஐந்து சதவீதமாக குறைக்கப்படும். ஏற்கனவே பியூஷ் கோயல் அவர்கள் இதை வந்திருக்கிற பொழுது இந்த வாக்குறுதியை அனைத்து தரப்பு தொழில் முனைவோருக்கும் தந்திருக்கிறார்கள்.
குறிப்பாக எதிரணியை வீழ்த்துவதற்கு எந்த அளவிற்கு நீங்கள் திட்டங்களை வச்சிருக்கிறீங்க, எந்த அளவிற்கு நீங்கள் கள சூழலை பார்க்குறீங்க, சந்திக்கிறீங்க, மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி என்ன தீர்க்கிறதுக்கான வழிமுறையில் வச்சிருக்கீங்க?
கடந்த பல தேர்தல்களில் இந்த மண்ணில் கம்யூனிஸ்டுகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒரு சில மூன்று நான்கு தடவை தேர்தல்களை தவிர பொதுவாகவே கம்யூனிஸ்டுகள் கோவையிலே பல முறை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த பகுதிக்கு செய்தது என்றால் எதுவும் இல்லை. கம்யூனிஸ்ட் என்பதே வறுமையை கட்டி காப்பதும் வளமை வருவதை தடுப்பதும் தான். அதனால் தான் உலகம் முழுவதும் கம்யூனிசம் தோற்று போய்விட்டது. இந்த மண்ணிலும் நிச்சயமாக தோற்கும்.
குறிப்பாக பல க இவ்வளோ நாள் போட்டிகளை விட தற்போது கடு கடுமையான போட்டிகள் இருக்குது.
சகோதரா, ஒரு வாய்ப்பு கொடு சகோதரா.
குறிப்பாக மக்கள் நீதி நீதி மய்யம் சார்பாக போட்டியிட போகிறாங்க. இப்படி ஓட்டுகளை பிரிக்கிற வாய்ப்புகள் இருக்கா? அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ கூட நேற்று பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்க, கம்யூனிஸ்ட் சிபிஎம் பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறாரு, பிஜேபியோட பி டீம் தான் வந்து கமலஹாசனோட டீம் அப்படிங்கலாம் சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து என்னவா இருக்குது?
அவர்கள்தான் அவரோடு சேர்ந்து சுற்றி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்களையே அவருடைய மிக நெருங்கிய நண்பரான கமலஹாசனை பிஜேபியினுடைய பி டீம் என்று அவர் சொல்கிறார் என்று சொன்னால் அவர் குழப்பத்தின் உச்சத்துக்கே சென்று விட்டார், அல்லது அவர் தனக்கு நண்பர் யார் எதிரி யார் என்று தெரியாமல் அலைமோதுகிறார் என்றுதான் அர்த்தம்.